ஆரம்பிக்கலாங்களா?
பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆட போகிறோம். ஸோ டீமோட முக்கியமான தூண்கள்னு சொல்கிற அண்ணன் தம்பி பிரதர்ஸ் இவங்க தான். எப்படியாவது ஜெயிச்சிருங்களா அப்படின்ற ஒரு பாவனை. நேற்று வந்து வேற ஒரு பிளான்ல இருந்தானுங்க. மிஸ்டர் தீபக் அண்ட் ரேவந்த் இந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு ஃபேமிலி பிக்னிக் ஸ்பாட்டா ஆக்கலாம்னு பிளான் வச்சிருந்தீங்களா? என்னாச்சு அது?
சென்னை அழைச்சிட்டு இல்லாம
ஆக்சுவலா அது ஒரு மாதிரி ஆடட் ப்ரெஷரா இருந்தானே. ஐயோ பொண்டாட்டி வந்திருக்காளே, அடிச்சாகணுமே, இல்லைன்னா வீட்டுக்கு போனா அசிங்க அசிங்கமா கிழிப்பாளே.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட் பொறம்போக்கு.
நல்லா ஆடுறோம் ஆடுறோம்னு வெளியில சொல்றதே ஒண்ணுதான், அங்கேயே வந்து பாத்துட்டு
இப்பதான் லைவா பாத்துருவீங்களே. ஒன்னும் கவலைப்படாதீங்க வைஃப்ஸ், இந்த எபிசோட் ரிலீஸ் ஆகும்போது நீங்க பார்த்து உங்க கணவர்கள் எவ்வளவு அடிக்கிறாருன்றத வந்து நான் ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
அதுக்கப்புறம் கிழிப்பாங்களோ?
ப்ரோ நீ தான் ப்ரோ ஓப்பனிங் ஆடுவ.
குமார்
வீடியோ போடுவேன்.
நாம தான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பவுலர்ஸ் வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமா பண்ணங்காட்டி ஸ்கோர் கிராஸ் ஆயிருச்சு.
இன்னைக்கு ஓப்பனிங் வந்து நானும் தீபக்கும் தான் இறங்க போறோம்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
நம்ம அடியே பார்த்தது இல்லையே, அந்த மாதிரி பார்த்தது இல்லையே.
என் அடியை
இன்னைக்கு பாப்ப மோத்தி காமி, டக்குன்னு ஃபேஸ் காமி. மோத்தி
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன்.
கேட்கணும்னு இருக்கு பாரு எனக்கு.
ஒன்றும் இல்லை, நேற்று வந்து சரி வாடா ப்ராக்டிஸ் ஆடலான்ட்டு நானும் போயிருந்தேன், தீபக்கும் வந்திருந்தான். வேற ஒரு டீம் கூட ப்ராக்டிஸ் மேட்ச் போனோம், ஜெயிச்சிட்டோம். கார்ல இருந்து வந்து ஒரு மெசேஜ் ஆரம்பிச்சிச்சு, ப்ரோ ஜண்டா போட ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்ட்டு. மோத்தி இறங்கி காலை கீழே கிரவுண்ட்ல வச்சா அந்த பால் அவுட். ஸோ which is நம்ம டீம்
இருந்தா எப்படி அவுட் ஆக முடியும்? வீணா போன பால போய் தொட்டுட்டு அவுட் ஆயிட்டு அதுக்கு நானாமா
அவன் வந்து கொஞ்சம் வெளியே போட்டானே, லைட்டா தொடுவோமேன்னு தொட்டேன்.
தொட்ட நீ கீழே தரையில தொட்ட.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
நான் தரையில தான் தொட்டேன், அவுட்டுன்ட்டான்டா இவன்.
தரையை நீ பேட்ல தொட்ட, பால் உன் பேட்ல முத்தம் கொடுத்துட்டு கீப்பர் கிட்ட போயிடுச்சு.
நான் நிக்கிறேன், நகரவே இல்ல, அவுட் இல்லன்றேன், கை தூக்குறான் தீபக். எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது?
அவுட் இல்லனாலும் அவன் கை தூக்கி
இல்ல இல்ல, எப்பயுமே அவன் ஏமாத்துவான் ஆக்சுவலா. எனக்கு நான் திடீர்னு கை தூக்கினா எனக்கு சரியான சாக்கு, நான் அவுட் ஆன மாதிரி ஞாபகம் இல்ல, போய் தொலைதுன்னு விட்டுட்டான்.
போடா போடா புண்ணாக்குன்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு நேரா உன்கிட்ட வந்துட்டேன்.
பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு கார்குள்ள உட்காந்து இவனுங்களே நம்ம அவுட் ஆகணும்னு வேண்டானுங்க. ஸோ இன்னைக்கு வந்து டீம் டிஸ்கஷன்ல மெயினா ஜண்டா போட வேணான்ற இதை ஞாபகப்படுத்துறான் சொல்லணும். பேட்டிங் கிடைக்கணும்னு டோர்னமெண்ட்ல வந்து மறந்து போய் ஜண்டா போட்டுற போறானுங்க. ஹாய் தரணி ப்ரோ, எங்களுக்கு முன்னாடியே வந்து எங்களுக்காக
வணக்கம்டா மாப்ளை.
வணக்கம் ஃப்ரெண்ட். இன்னைக்கு அடிக்கிறோம். சோ என்ன இவ்வளவு கார் வந்திருக்கு குமார், ஏதோ பெரிய டோர்னமெண்ட் போல Kumar.
A few moments later.
பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா.
ஸோ வந்தாச்சு. இன்னும் டாஸ் போடல, because வேற ஒரு கிரவுண்டு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு, அங்கே தான் போகணும். இன்னும் ஆப்போனன்ஸ் வரல, பட் நம்ம பாய்ஸ்லாம் வந்துட்டாங்க. So let's get some practice and ஃபீல்டில் பார்ப்போம்.
காத்திருப்போம்.
நம்ம வந்து விளையாட வந்தது வந்து கிரிக்கெட்டுன்னு நினச்சோம், பட் ஆனால் மோத்தி ஃபுட்பாலில் இறங்கிட்டான். ஹாய் மோத்தி. ஏய், எனக்கு அங்கே இருக்குது. ஏன் கலர் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கீங்க?
ஏன்னா நம்ம வந்து பக்கத்து டீமில் போயிட்டு ம் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு வரதுக்கு நம்ம இந்த யூனிஃபார்ம் வந்தோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓ, அப்படி நல்லா இருக்கு.
அப்படி எப்படி
ஏண்டா இவ்வளவு பெரிய பிளான்?
பிளான் அவங்க பிளானை கண்டுபிடிச்சிட்டு வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறோம், கப் அடிக்கிறோம், பீகிளோட தூக்கிட்டு போகிறோம் கப்பை.
இவனுங்க நடக்க பார்க்கும்போது ரொம்ப கம்பீரமாக தான் இருக்கு. எடிட்டரு பேக்ரவுண்டில் நம்ம பாய்ஸ்க்கு ஒரு பிஜிஎம் போடுங்க. Nice ball, nice ball மோகன், நைஸ் பால் மோகன். அவ்வளோதான் மோகன், லைனை பொடி, லைனை பொடி. Deepak, Deepak come on. Nice ball, nice ball Sumesh bro. So இப்போ யார் நம்ம இதுக்கு புதுசாக வந்து பேட்டை சுற்றி இருபது நிமிஷம் கழிச்சு லேட்டாக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரேவந்த்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கிரவுண்டு பக்கம் பார்த்தே ஒன்றரை மாசத்துக்கு மேலே இருக்குமே.
கல்யாணம் ஆகல. குடும்பஸ்தானாய் பார்த்தா தெரியும் உனக்கு.
என்னது?
குடும்பஸ்தான்?
குடும்பஸ்தான் ஆகி பார்த்தா தெரியும் இருக்கான். கல்யாணம் ஆனவன்லாம் பயமுறுத்துறானுங்க, குடும்பஸ்தான் ஆயிப்பாரு தெரியும், குடும்பஸ்தான் ஆயிப்பாருன்னு தெரியும்ட்டு. பார்ப்போம் அப்படி என்னதான் குடும்ப வாழ்க்கையில பயங்கள் இருக்குன்னு பார்க்குறேன்.
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி.
Okay, your call. Okay. Heads. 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 Okay.
Because in my team.
Okay, fine. Sure. Thank you.
Thank you.
Okay.
Toss அவங்க ஜெயிச்சிட்டாங்க, பேட்டிங் எடுத்திருக்காங்க. சி ஃபீல்டிங் எடுத்திருக்காங்க. பேட்டிங்கு அவங்க தான் டாஸ் ஜெயிச்சிருக்காங்க. எயிட் ஓவர்ஸ். நம்ம ஸ்ட்ராட்டஜி போகிறோம், அடிக்கிறோம்.
Let them fight.
Okay.
அவங்க சைடு அம்பையரிங் மீன்ஸ்
அவங்க தான் எல்லாமே பார்ப்பாங்க. கமிட்டி கமிட்டிலேருந்து அம்பையரிங்கு.
மூணு மூணு பால், மூணு மூணு பவுண்டரி ஓவருக்கு.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஃபோர் சிக்ஸ் ஏதோ ஒன்று. ஆறுக்கு மூணு கிளியர் பண்ணணும். டாட்ஸ் வேண்டாம்.
ஆமாம், ரன்னு குயிக்காக இருக்கும்.
மாட்டலனா ரன்னிங் குயிக்காக இருப்போம். எட்டு ஓவர் தான் மேட்ச், டூ ஹண்ட்ரட் எஃபர்ட் போடுறோம், அடிக்கிறோம்.
ஆமாம்
ஃபஸ்ட் மேட்ச் அடிச்சா தான் அடுத்து உள்ள.
ஆமாம்
ஓகே, நம்ம பவுலிங்கும் ஸ்ட்ராங்கு, பேட்டிங்கும் ஸ்ட்ராங். இந்த மைண்ட் செட்டில் தான் போக போகிறோம்.
ஆமாம். விக்கெட்டை பற்றியெல்லாம் யோசிக்காத. ஆ- ஆ- ஆறு பால் யார் பிடிச்சாலும் சரி, அந்த ஓவரில் மூணு பால் கனெக்ட் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். அந்த ஸ்ட்ராட்டஜியில் போய் ஆடுவோம்.
பாய்ஸ், அவங்க டீம் வந்துட்டாங்க, நம்ம அடிக்கிறோம். ஃபஸ்ட் மேட்ச்சு கான்ஃபிடென்ட்டாக இறங்குவோம், எதை பற்றியும் யோசிக்க வேணாம். கமான் கைஸ், நம்ம தான்.
ம் ரெடி.
ஓகே, ஃபஸ்ட் மேட்ச்சு கான்ஃபிடென்ட்டாக இறங்குவோம்.
ரோஸ் எவ்வளவு பெரிய ஆட்டக்காரனா இருந்துட்டு போட்டான். இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
அவுட்டு கேட்டிருக்காங்க, பார்ப்போம். அப்பீல் பண்ணியிருக்காங்க.
Not out, not out, not out.
Not out, not out.
ஆடலாம், ஆடலாம் பாரு, ஈஸி.
பாரு பாரு, கமான் கமான் கத்தை,
அஞ்சு பால் முடிஞ்சா?
கனெக்ட் பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம், ஈஸி. பாலை வாட்ச் பண்ணா கனெக்ட் பண்ணலாம் பாரு.
First match.
Then we are knocked out of the tournament.
So yes, so now we are going to just in the trophies organized here.
Complimentary cup.
If you won the match, you're supposed to get all the trophies. Very hard luck. Good play, guys.
Captain வரும்போதே என்னென்ன பேச்சு பேசுனீங்க?
என்னால முடியலடா.
So we have a small gift. So good captaincy. So this is for you, and this is for your team.
போங்க சுமேஷ்.
Well played, team. Thank you so much for your presence here. And this is the trophy for the best team. Okay.
I didn't do enough. You did so much.
So மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தீபக் வந்து ஒரு வார்த்தை விட்டார். என்னன்னா, அந்த கப்பு இல்லைன்னா டீ கப்பு. அது வந்து வாங்கின கப்பு எங்கடா காரில் வச்சுருக்கீங்களா? அது வந்து எங்கள் மனதைரியத்தை பாராட்டி கம்பெனி தரக்கூடிய அதிசய பொருள் மாதிரி ஒரு கப்பு.
ரொம்ப பீத்திக்காத.
ஸோ நாங்கள் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடினோம். எட்டு ஓவருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் தான் அடித்தோம். நல்ல பவுலிங் அவங்க. டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு டைட்டான மேட்ச். இனிஷியலாகவே நல்ல விக்கெட்ஸ் போச்சு அவங்களுக்கும். கடைசி ஒரு ஒரு ஓவருக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன மொமெண்டம் எட்ஜ் வாங்கி ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ், அதனால் we lost.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
நீங்கள் எங்க சோகமாக இருக்கீங்க?
வீட்ல எல்லாம் சொல்லிட்டு வந்தேன், ஒன்பது மணிக்கு வந்து தான் பேசுவேன், அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன்.
செமிஸ் போய் ஃபைனல் அதனால இப்போ சீக்கிரமா போனா கேட்பாங்களா?
ம் ம் ஆமாம், கேட்பாங்கல்ல.
இப்போ வீட்டுக்கு போனால் சீக்கிரமா?
ஆமாம், வீட்டுக்கு போனால் சீக்கிரமாக கேட்பாங்க, என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க, ஜெயிச்சிங்களா இல்லையா? இதில் வேற இதில் வேற ட்ரிக்காக யோசிச்சுலாம் வந்தேன்.
என்னன்ட்டு?
ஆ, இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி வந்தோம்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, சீக்கிரம் கேட்க முடியாது அப்படின்ட்டு வேற மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டு வந்து அவங்க பக்கத்தில் போய் எல்லாம்.
I don't worry, why are you crying?
நீ ஏன்டா தலை சோகமா வச்சிருக்க மோத்தி?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
புரிஞ்சா நம்ம டீமோட
இவன் தான்டா நம்ம கூட போர்ட்டபிள் கையில வச்சிருக்கான்.
எது
வரும்போதே சொல்லியாச்சு, ஓவரா ஆட்டம் போட்டா இப்படிதான் ஜெயிச்சுட்டு பேசணும்.
என்ன
எப்ப பார்த்தாலும் இதையே பண்ணிட்டு.
நான் வந்து என் டீம் மேல இருக்க நம்பிக்கையில மட்டும்தான் பேசினேன். பட் அது வந்து இப்போ மோத்தியை என்ன ஹர்ட் பண்ணியிருக்கான். இதை விட புண்படுத்த முடியாது மோத்தி யாருனாலையும் என்ன.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
கப்புக்கு கப்புக்கான தேடல் தொடரும். எங்க ஜேர்னி வந்து இந்த தோல்வியோட முடியவடையாது. எப்பரா இப்பெல்லாம் சீரியஸா பேசுறேன்னு தானே யோசிக்கிறேன் மோத்தி. பல வாட்டி அடி வாங்கணும் பாடி, எவ்வளோ அடிச்சாலும் தாங்கும்.
தெரியும் தான் ஆனாலும் திரும்ப அதே மாதிரி பேசுறீங்களேன்னு பார்த்தா.
தெரியும் தான். ஆஸ் தலை ஃபேனா வந்து ஒரு சொட்டு ரத்தம் மிச்சம் இருந்தாலும் கடைசி வரையும் ஆடுவோம். இன்னைக்கு ஆடணும், போராடணும். ஆக்சுவலாக it was a tough match. ரொம்ப க்ளோஸாக தான் வந்து தோத்தோம். அது மாதிரி எங்கள் கப்பின் பயணம் தொடரும், விடாமுயற்சி மாதிரி. டேய் நீங்கள் ஏன்டா கப் அடிச்சுட்டு ஒரு நாள் இந்த சேனலில் ட்ரோஃபி வின் பண்ணுற. இன்னைக்கு கப்பு கொடுத்தாங்க, அது வந்து ஆறுதல் பரிசு கப்பு. பட் ட்ரோஃபி அடிச்சுட்டு ஒரு நாள் மறுபடியும் இதே சேனலில் கம்பா கொடுப்பான். அன்னைக்கும் வந்து கேம் மோத்தி தான் என்னோட கேமராமேனாக இருப்பான்.
கம்பெனி ஏன் நீங்களே டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி
இல்ல அப்ப நம்ம மெகா சீரியல் எடுக்கிறோமா?
ஸ்ட்ரைட்டா ஒன்னு பண்ணுவோம், நாமளே டோர்னமெண்ட் ஆரம்பிச்சு ஆர்கனைசர் ஸ்ட்ரைட்டா ஃபைனல்.
Good idea.
Already இந்த இந்த படம் இந்த என்னது ஃபைனல்ல போய் தோத்துட்டானா என்ன பண்ணுவோன்றியா?
இல்லையே,
சண்டை போட்டு நமக்கே வாங்கிடுவோம்.
அம்பையர்ஸ் நம்ம தான், ஆர்கனைசர்ஸும் நம்ம தான். அவனுக்கு அவுட் ஆனாலும்
நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோ.
நீ போர்டு கொண்டு வந்தியா? நான் போர்டு கொண்டு
ஆக்சுவலா இவனுங்க இந்த படம் என்னன்னா, அது பேர் என்னது, இப்போ ரீசெண்டா வந்துச்சு
டோட்டல் டீமே ஒண்ணுதான்.
லப்பர் பந்து.
லப்பர் பந்து, லப்பர் பந்து, லப்பர் பந்தை பார்த்து கெட்டுட்டானுங்க. நம்மளே ஆர்கனைஸ் பண்ணி நம்மளே ஃபைனல்ஸ் போய் நம்மளே வந்து கப்பு கொடுத்துக்கலான்றாங்க. ஃபர்ஸ்ட் லீக்ல இருந்து ஒரு நாள் போவோம், ஜெயிப்போம். ஜ- ஆடி ஜெயிக்கிறதுக்காக எவனுமே காணல.
நமக்கு நமக்கு ஒரு கப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த கப்புல நாமளே எழுதிப்போம் வின்னர்ஸ் துபாய் சூப்பர் கிங்ஸ்.
அந்த
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தமாடிங்க.
இல்ல இல்ல, அந்த மாதிரி அஹ், கேவலமான கப் அடிக்க போறது இல்ல. நம்ம இதே டீமை வச்சு நம்ம ஒரு டோர்னமெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணி கப்பு ஜெயிச்சுட்டு இதே சேனல்ல நம்ம வந்து மறுபடியும் போஸ்ட் பண்றோம். ஓகே, ஸ்ட்ராங்கா கொடுக்க போறோம். ஏய், உன் சிரிக்கிறான். டேய். டேய். மோத்தி மோத்தி, அவனை பாத்தியாடா எப்படி சிரிச்சான்னு?
அவன் விடாமுயற்சி மெகா சீரியல். அமிதாப் மாமா
அந்த சிரிக்கிற வாயாலே கங்க்ராச்சுலேஷன் சொல்ல வைக்கிறோம்டா.
ஜெயிச்சுட்டு வந்து பேசிக்கிறோம்டா. அவங்க யார் யார் எங்க டீமுக்கு அகைன்ஸ்டா பேசுறது நம்ம ஒன். அவன அவன அவனை காமிங்கடா. நீங்க மோட்டிவேட் தான் ப்ரோ பண்றீங்க. நீங்க என் டீம்
இவன் தாங்க.
கனா டைலாக் தான்.
இவன் தாங்க எங்க டீமை பத்தி தப்பு தப்பாவே பேசி எங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வெளியே.
எனக்கு தெரிஞ்சு நம்ம இவனை போர்ட்டபிள் ஜெண்டாவா கூட வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஜண்டா போட்டியாடா?
நான் ஜண்டாலாம் போடல, இன்னைக்கு ஜெயிக்கணும் தாங்க ஜண்டா.
நடுவுல ஒரு மாதிரி இதாயிட்டாரு, இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு உச்சா வந்துருச்சு, டக்குன்னு ஓட்டாரு.
மேட்சுக்கு நடுவுலயா?
ஏங்க, ஆறாவது over அவர் ப- வந்து போடுறாரு.
அங்க நான் போனா ஆல்ரெடி அவன்
யாரு?
அப்ப எவனும் மேட்ச் பார்க்க
ஆறாவது over. சும்மா சூடு புட்டுச்சு நம்மளுக்கு.
இதுல இருந்தே தெரிஞ்சு இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் மேட்ச் வந்து மேட்ச் வந்து சுறுசுறுப்பா போச்சு.
சீக்கிரம் கிளம்ப போறோம் வீட்டுக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்ப போறோம். அதனால சீக்கிரம் டக்குன்னு போயிட்டு வந்துட்டோம்னா கிளம்பில கார் எடுத்து.
ஏய், அவனை கூப்பிடு, அட்றா அவனை. அவனை அட்றா.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
டீ கப்பை காமிச்சிட்டு தான் இந்த எபிசோட முடிக்கணுமா?
கண்டிப்பா ஏதோ ஒரு கப்பு காட்டணும்.
சரி, ஆல்ரெடி நம்ம தான் கப்பு கொடுத்தாங்களே ஆறுதல் பரிசு, இந்த கப்பு காமிச்சே ஆகணுமா? சரி, ஓகே. சரி, ஆசைப்பட்டு தான் இந்த எபிசோடு வந்து டீ கப்போட நான் முடிக்கிறேன். மறுபடியும் ஒரு நாள் வருவோம். இதே ஜெர்சி இல்லை, வேறு ஜெர்சி போட்டு வந்து உங்ககிட்ட கம்பேக் கொடுக்குறோம். அந்த வின்னிங் மூமெண்ட்ஸை இந்த சேனலில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு ஒரு நாள் வரும்.
I'm waiting.
அது என்னது?
கேப்டன் மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு கப்ப வச்சு மூஞ்சி மறைச்சிட்டு
எவன்டா போட்டோ எடுத்தது? எவனோ ஒருத்தன் இப்படி தப்பா- என்னன்ட்டு?
கில்லி படத்துல வர மாதிரிடா. கில்லி படத்துல விஜய் வச்சிருப்பாங்க அப்படி கப்ப வச்சு மறைச்சிட்டு.
ஆமா.
ஏன்னா பேப்பர்ல வந்து அவங்க அப்பாவுக்கு பாத்துருக்கோம், அவங்க அப்பா கபடி கபடி பண்றது பிடிக்காது.
அதனால
அந்த மாதிரி நீ மறைச்சு வச்சிருக்கல, வெற்றியுடன் மட்டும் தான் கப்பை காட்டுவேன்னு சொல்லி. டேய், கொஞ்சம் குர்றா.
சொன்ன மாதிரி எங்க கப்புல மூஞ்சி தெரியல.
சரி, நீ ப்ரொபோட் வச்சுக்கணும்.
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண கப்பு வந்துருச்சு. வா மோ- வா தீபக், எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டோம். கப்போட வேற ஜெயிச்சுட்டு அந்த கப்போட அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.
மீண்டும் வருவோம் திரும்ப.